Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில தருணங்களில் உன் கண்களில் இருந்து வடியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரிவதில்லை. மனதில் ஒரு சுமை, கண்களில் சோர்ந்து போன வலி, இனம் புரியாத பயம், ஒரு வகையான பதற்றம் என்றே உலவிக் கொண்டு இருக்கிறாய். மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை. என் குழந்தையே, முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்துவிடு. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்துவிட்டு உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. நடப்பவை எல்லாம் நன்மைக்கே. என் வாழ்வில் எது நடந்தாலும் என் சாயப்பா எனக்கு நல்லதே செய்வார் என்ற நம்பிக்கையோடு மட்டும் இரு. உன் உடலையும் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை நான் விரட்டி அடிப்பேன். என் வார்த்தையை உயிர் மூச்சாய் எடுத்து அதை கடைபிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானம் இல்லை. வெற்றியை விட உனக்கு கிடைக்கும் பரிசு அனுபவம்தான். அந்த அனுபவத்தில் தன் வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். அதன் பிறகுதான் உண்மையான வாழ்க்கைக்கு அர்த்தத்தை நீ உணர்வாய். உனக்கு வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்தால் எதிர்த்து நின்று போராடு. போராட்டத்தை பார்த்து பயந்து ஒதுங்காதே. போராடாமையே வாழ்க்கையை கடினம் என்று சொல்லாதே. பிறகு உனக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினமாகத்தான் தோன்றும். ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். இவ்வுலக வாழ்வில் உனக்கு நிரந்தரம் என்று இருப்பவர் இருவர் மட்டுமே. ஒன்று உனக்குள் இருக்கும் உன் ஆத்மா. ஆம், உனக்குள் உன் உறைந்திருக்கும் உன் ஆத்மாதான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் உன்னோடே பயணிக்கும். நீ ஆறுதல் தேடி வெளியில் அலையும் போதும் உன்னை சாந்தப்படுத்தி தன்னோடு அணைத்து கொள்ளும். நீ பயந்து சோர்வடையும் சமயங்களில் மனோதைரியத்தை உன்னுள் ஒட்டி உன்னால் எழுந்து நிற்கச் செய்யும். இது நடக்குமா நடக்காதா, இதை செய்யலாமா வேண்டாமா என்று பலவித குழப்பங்களில் நீ தவிக்கும் பொழுது ஒரு ஐந்து நிமிடம் அமைதியாக கண்களை மூடி உட்கார்ந்து பார். உன்னோடே நீ பேசிக்கொள்வாய்.
உன்னுள் இருக்கும் உன் ஆன்மா உன்னை தெளிவுபடுத்தும். நீ குழம்பி போய் இருக்கும் விஷயங்களை அலசி ஆராய்ந்து உனக்கு ஒரு தெளிவான முடிவு தரும். துன்பமோ, அதாவது நீ குழம்பி போய் இருக்கும் விஷயங்களில் அலசி ஆராய்ந்து உனக்கு ஒரு தெளிவான முடிவு தரும். துன்பமோ மகிழ்வோ உன் மனநிலைக்கு ஏற்றவாறு உன்னை தேற்றிவிடும். எனவே உன் ஆன்மாவோடும் உன் உள் மனதோடும் இன்று முதல் உரையாடி பழகு. உனக்கான உன் நலம் விரும்பி இதை தவிர வேறு எதுவும் இல்லை. உனக்கான ஆறுதலையும் துணையையும் இனி வெளியே தேடாதே. உன் ஆத்மாவின் துணையை கொண்டாட பழகு. இதுவே உன் வாழ்வில் முதல் நிரந்தரம். இரண்டாவது நிரந்தரம் உன் சாயப்பா உன் வாழ்வில் நடக்கும். எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு உனக்கான எல்லாவற்றையும் நல்லதாய் மாற்றி உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்களைத்தான் நடைபெற அனுமதிப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். அப்படி இருக்கையில் நீ ஏன் எல்லாவற்றையும் உன் தலையில் வைத்து கொண்டு சுமக்கிறாய்? உன் சாயப்பா நான் உன் வலிகளை தாங்குவதற்காகவே பிறப்பெடுத்திருக்கின்றேன். நீ அழும்பொழுது என் மனம் துடிக்கிறது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு ஆபத்தையும் நீ எங்களை கொண்டே கடந்து கொண்டிருக்கிறாய். நான் உன் கைகளை பிடித்து கொண்டு உனக்கு முன்னால் தான் நடந்து சென்று கொண்டிருக்கிறேன். உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு எல்லை இல்லாதது. நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டு விலகிச் சென்றாலும் நான் உன்னை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன். என் துணை உனக்கு நிரந்தரமாக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் துவண்டு போகாதே. எந்த கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பறந்து வானம் மேலோங்கி நிற்பாய். எனவே இனி எனக்கு யாரும் இல்லை, எதுவும் நிரந்தரம் இல்லை என்று புலம்புவதை நிறுத்திவிட்டு என் பிள்ளையாக சந்தோஷமாகவும் தைரியமாகவும் இரு. உனக்காக எல்லாவற்றையும் சரி செய்து உன்னோடே நான் என்றென்றும் இருப்பேன். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.